அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு மகஃபிரத்து ஆஃபியத்துஹு சலாமத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ், நான் பாடம் சொல்லி கொடுக்க போகிறேன். உன்னுடைய மகா கருணையாலையும் கிருபையாலையும் ரஹமத்தாலையும் பரக்கத்தாலையும் எல்லா மக்களுக்கும் நூறு ரஹமத்து கிடைக்க கிருபை செய்யலாம். எல்லா என்னட்ட ஓதுனவங்க அத்தனை பேருக்கும் ரப்பி ஜித்னி இல்மா, அவர்களுடைய கல்வி ஞானத்தை அதிகமாக்கி கொடு ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் இந்த குரானை எங்கள் உள்ளத்தில் வசந்தமாக்கி வையல்லா. நாளைக்கு கபரிலையும் மகசரிலும் துனியாவிலும் எங்களுக்கு ரஹமத்தாக்கி வரலாம், பரக்கத்தாக்கி வரலாம், எங்களுக்கு வசந்தமாக்கி வையலாம். இதனுடைய எல்லா பரக்கத்தும் ரஹமத்தும் பரக்கத்தும் எங்களுக்கு கிடைக்க ரஹ்மானாய் நீ எங்களுக்கு உதவி செய்யலாம். என்கிட்ட ஓதுற அனைத்து மக்களுக்கும் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆஃபியத்தையும் சலாமத்தையும் இன்னும் நல்ல பொறுமையும் இப்லீஸான எல்லா பாதுகாப்பும் கிடைக்க கிருபை ரஹ்மானே. அல்ஹம்துலில்லாஹ்னு உனக்கு உயிர் உள்ள வரையிலும் நன்றி செல்லக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி வரலாம். யா அல்லாஹ், எனக்கு எப்படி நீ எனக்கு பாடம் சொல்லி எனக்கு ஆலிமா இருந்தியோ அதை மாதிரி என்னை என் சேனலை பார்த்து யாரெல்லாம் ஓதிக்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் அவனுடைய மகா கருணையும் ரஹமத்தும் பரக்கத்தும் கிடைக்க கிருபிச்சு ரஹ்மானே. ஆமீன். யா ரப்பு ரஹீம், உன்னுடைய ஹபியுடைய ரஹமத்தை கொண்டும் பரக்கத்தை கொண்டும் என்னட்ட ஓதிக்கிற அத்தனை பேருக்கும் எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் உன் ஹபியுடைய சலவாத்தின் பரக்கத்தை கொண்டும் உன்னுடைய மென்மையின் பரக்கத்தை கொண்டு எங்களுக்கு ரஹமத் செய்யலாம், பரக்கத் செய்யலாம். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரபி ஸல்லி அலைஹி வஸல்லம். ஆமீன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். சரி, இன்னைக்கு வந்து புது பாடம் சொல்கிறேன். நீங்கள் உங்கள் குரானை திறந்து புது பாடம் சொல்கிறேன், நீங்கள் கவனமாக படிக்கணும். நான் எல்லாம் முதலே சொல்லிட்டேன். எல்லாமே முதல்ல இருந்து நீங்கள் யாரெல்லாம் என்கிட்ட ஓதிக்கிறீங்களோ, ஓதுனவங்களாக இருந்தாலும் ஓதிக்கிட்டவங்க என் சேனலை பார்த்து பிழைகளை திருத்திக்கிட்டாலும் உங்களுக்கு எல்லா ரஹமத்தும் பரக்கத்தும் அந்த ரஹ்மானுடைய கிருபையால் உங்களுக்கு எனக்கும் கிடைக்க கிருபை செய்வான். ஆமீன். நான் பெருமைக்காண்டி சொல்லலை, நீங்கள் வந்து பிழையெல்லாம் ஓதுறதுக்கு அது ஒரு சந்தர்ப்பமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி பாடம் என்ன சொல்ல போகிறேன்னா, கூட்டு கூட்ட கூட்டு வார்த்தை நான் சொல்கிறேனே முதல்ல, அது என்னது, கண்ணன் ஊர்வை செய்தான்னு தமிழில் இருக்கும்.
அந்த மாதிரி இன்றைக்கி இந்த வார்த்தை வந்து கூட்டின வார்த்தை. நம்ம வந்து அதை நமக்கு அதை புரியணுங்கிறக்காண்டி தான் ஆரம்பத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த வார்த்தையை நமக்கு குரானில் வச்சுருக்கான். அதனால் அதை உங்களுக்கு இன்றைக்கி சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். நீங்கள் உங்கள் குரான் எடுத்து பார்க்கணும், நான் என் போர்டில் வந்து சொல்லிக் கொடுப்பேன். இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, இதனுடைய வார்த்தைகள் வந்து மாலிகி யௌமித்தீன். இந்த மாலிகி யௌமித்தீன் எதில் வரும்? அல்ஹம் சூராவில் வரும். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மான் ரஹீம் மாலிக் யௌமித்தீன் வரும்ல. அந்த மாலிக் யௌமித்தீனை அல்லாஹ் என்ன சொல்கிறான், செஞ்சுருக்கான் குரானில். ஒன்றாந்தேதி ஓதும் போதே நம்ம ப கூட்டி அதை ப கூட்டி பார்த்து படிச்சுக்கணுங்கிறக்காண்டி இந்த வார்த்தையை போட்டிருக்கான். அதனால் நான் என்ன சொல்கிறேன் பாருங்கள். என்னடா இது கொசு ஆகுது. இப்போ மீம் இருக்குது, மீமுக்கு மேலே சபர் இருக்குது. இந்த லாமு நீளமாக இருந்தால் லாமு. இந்த லாமு எப்படி லாமுனா இந்த எழுத்தோட சேர்ந்து வரும். அந்த கோடு எழுத்தோட சேர்ந்து வரும். நான் காப்பாற்றுறேன். எழுத்தோட சேர்ந்து வந்துச்சுன்னா அதை நம்ம என்ன செய்யணும், நம்ம சேர்த்து படிப்போம் இன்ஷா அல்லாஹ். சரி, இந்த அடுத்தது காவ். காவுக்கு சேர் இருக்குது. இந்த நூனுக்கு வந்து என்ன அடையாளம் வந்திருக்கு? டபிள்யூ. டபிள்யூனா என்ன? சத்து. சத்துனா என்ன? ரெண்டு ரூபா காயின்ஸு. உங்கள் எல்லாருக்கும் தெரியும். இப்படி இருந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு. அப்போ இந்த நூலில் வந்து ரெண்டு நூல் இருக்குன்னு அர்த்தம். இந்த முதல் எழுத்துக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, வெறும் சபரும் சேரும் தான் இருக்குது. அப்போ என்ன இருக்கோ அதைத்தான் நம்ம சொல்லணும். இப்போ மீனுக்கு சபர் இருந்தால் மீன் சபர் மா. இந்த கோடு எழுத்தோட சேர்ந்து ஒட்டி வந்துச்சுன்னா லாமு. இந்த மாதிரி தனியாக வந்தால் அழிவு. அழிவு என்ன செய்யும்? தனியாக வரும். இதே மாதிரி கோடு சேர்ந்து வந்தால் லாமு. மறுபடியும் புரி நான் ஓதும் போது இங்கே எங்கேயோ கவனமாக இருந்தால் நான் பொறுப்பு இல்லை. நான் சொல்லிக் கொடுக்கும்போது ஒரு தடவை தான் சொல்லிக் கொடுக்க முடியும். ஏன்னா நான் எடுத்து மூடி வச்சுருவேன். நீங்கள் என் சேனலை போட்டால் உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். அதனால் சொல்லும்போது கவனமாக படிங்க. சரி, இப்போ நான் சொல்லிக் கொடுக்கும்போது உங்களுக்கு நேரம் இல்லை, நீங்கள் உங்கள் தேவைக்கு போடுவீங்கன்னு சொல்லலாம், பரவாயில்ல. அப்போ என்ன செய்யணும்? நீங்கள் வந்து நான் சொல்லிக் கொடுக்குற கவனமாக கேட்கணும். மீனுக்கு சபர் வந்தால் மீன் சபர் மா, லாமுக்கு சேர் வந்தால் லாம் சேர் லீ. இந்த காவ் சேர்க்கி இருக்குது. ஆனால் காவ் சேர்க்கி ஏன் சொல்லக்கூடாதுன்னா, இந்த பக்கத்து எழுத்துக்கு இது மொதல் எழுத்து. எதற்கு மொதல் எழுத்து? நூனுக்கு மொதல் எழுத்து. நான் சொல்லியிருக்கேன், அந்த ரெண்டு ரூபா காயின்ஸில் ஒரு ரூபா நம்ம போடும்போது மொதல் எழுத்துக்கு, மொதல் எழுத்துனா வலது பக்கம், வலது பக்கம் உள்ள எழுத்து வலது பக்கமாக இடது இடது பக்கமாக வருமா?
அந்த நூனுக்கு இந்த பக்கம் வலது பக்கம் தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு இடது வலதுன்னு அந்த பிரச்சனை வருது. அதனால் இந்த காவுக்கு பக்கத்தில் முதல்த்து நூனுக்கு சத்து வந்துருச்சு. இந்த மாதிரி சத்து வந்தால் ரெண்டு ரூபா காயின்ஸு. அப்போ ரெண்டு நூன் இருக்குன்னு அர்த்தம். ஒரு நூனை தூக்கி காவில் போடணும். போடும்போது போடுற நூனை சொல்லக்கூடாது, அந்த காவைத்தான் சொல்லணும். காவ் நூன் சேர் கின் வந்துருச்சா? மலிக்கின். நம்ம என்ன வச்சுருக்கோம்? மீன் சர்மா லாம் சல்லி மலி காவ் நூன் சேர் கின் மலிக்கின் வந்துருச்சு. அப்போ மிச்சம் ஒரு நூன் இருக்குது. அந்த நூனுக்கு வந்து நொக்கத்து மட்டும்தான் நூனு. அப்போ இந்த கோடு நீளமாக வச்சுருக்காங்க. அப்போ இதுக்கு என்ன பேர்? அழிவு. இந்த கோடு எதுலேயும் ஒட்டலை. இந்த நூனுக்கு வச்ச நொக்கத்தோடு சேர்ந்து வந்தனால இந்த பக்கத்து எழுத்துல ஒட்டலை. அப்போ இது அழிவு. அப்போ நூனோட அழிவை சேர்த்து சொல்லணும். நூன் அழிவு சபர் நா, மேலே சபர் வச்சுருக்காங்க பாருங்கள். நூன் அழி சபர் நா. அப்போ இங்கே என்ன செஞ்சோம்? காவோட நூனத்துக்கு போட்டு காவுன்னு சேர் கின் வச்சுருக்கோம். காவுன்னு சேர் கின். அப்போ நூன் அழிச்சர்னா கின்னா. அப்போ மலிக்கின்னா வந்துருச்சா? மலிக்கின்னா. சீன் சேர்ச்சி. இந்த சீனுக்கு ஒன்றுமே இல்லை, வெறும் சேர் மட்டும் இருக்குது. இப்போ சேர் மட்டும் இருந்தால் என்ன செய்வோம்? சீன் சேர்ச்சி சொல்லுவோம். அப்போ மலிக்கின்னா சி வந்துருச்சா? என்ன சொன்னேன்? கண்ணன் ஊர்வை சேர்ந்தான்னு நீல வார்த்தை படிக்கிறதுக்கு இப்போ நான் சொல்லி கொடுத்துட்டேன். ஒன்றும் இல்லை, ரொம்ப கஷ்டம்லாம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்குங்க. சேரு சபர் இருந்தால் நம்ம வெறுமனே சொல்லணும். இந்த சொல்லும்போது மொதல் எழுத்தில் சத்து வந்தான்னு பார்க்கணும். இப்போ நம்ம ஓதும்போது வேகமாக எழுதும்போது நம்ம கடைக்கண்ணா சொல்லுவாங்களே, கடைக்கண்ணா டபக்குன்னு பார்க்கணும். வேகமாக பார்த்தா சத்து இருந்தால் என்ன செய்யணும்? முதல் எழுத்தை சொல்லக்கூடாது, காவு சேர்க்கின்னு சொல்லக்கூடாது. அந்த காவோட நூனை சேர்த்தான் சொல்லணும். அப்போ காவு நூன் சேர்க்கின் நூனல் சர்னா கிண்ணா சீன் சேர்ச்சி மலிக்கின்னாச்சி வந்துருச்சா? திரும்ப ஒரு தடவை சொல்கிறேன், ஒரு தடவை தான் சொல்லுவேன், நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும். ஒன்றும் இல்லை, மீமுக்கு சபர் இருந்தால் மீன் சர்மா, லாமுக்கு சேர்ந்தால் லாம் செல்லி, காவுக்கு சேர்ந்தால் காவு செருக்கி. ஆனால் காவு செருக்கி சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? பக்கத்து எழுத்துக்கு சத்து வந்துருச்சு. சத்து வந்தால் என்ன செய்யணும்? ரெண்டு ரூபா. அந்த ரெண்டு ரூபாயில் ஒரு ரூபாய்க்கு முதலுக்கு கடன் கொடுத்து தான் நம்ம சொல்லணும், சேர்த்து சொல்லணும். அப்போ காவோட நூணு சேர்த்தா காவு நூன் சேர்க்கின் மலிக்கின் நூனல் சேர்னா மலிக்கின்னா நூன் சேர்னி மலிக்கின்னாச்சி. இது திரும்ப திரும்ப சொன்னாலும் அதுதான். அதனால் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் தான் ப ப பார்த்து படிச்சுக்கிறீங்க இன்ஷா அல்லாஹ். சரி, அதே மாதிரி தான் இப்போ பக்கத்தில் இலா ஹின்னாசின்னு இருக்குது. இங்கே மலிக்கின்னாசி, இங்கே இலா ஹின்னாசி. அலி அழிவுக்கு சேர் இருக்குது, அலிச்சேரி. இங்கேயும் லாம் வந்து இந்த கேயோட சேர்ந்துருக்கு. சே கே கேயோடு சேர்ந்துருந்தால் லாமன் லாமுன்னு அர்த்தம். இலா லாமுக்கு வந்து மேலே அழிவு வச்சுருக்காங்க, குட்டி அழிவு. குட்டி அழிவுன்னு என்ன சொல்லியிருக்கேன்? அலிசபரான்னு அர்த்தம். அலிசபரா அதோடைய மதிப்பு. அழிவு இப்படி கோடு வந்தால் எழுத்து மேலே கோடு சின்ன கோடாக வரும். அழிவுனா ரொம்ப நீளமாக போடுவாங்க. எழுத்து மேலே வரும்போது இப்படி என்ன செய்யும்? சின்னதாக வரும். அப்போ சின்னதாக வரும்போது நம்ம என்ன செய்யணும்? லாமோட அந்த அழிவை சேர்த்தோம்னா லாம் அழிச்சர்லா இலா. முதல்ல என்ன இருக்குது? அழிச்சேரி ஈ இருக்குது. இப்போ லாம் அழிச்சர்லா இலா.
இந்த ஹேக்கி சேர் வச்சிருக்கு, ஹே செருக்கி சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? இங்கே நூனுக்கு சத்து வந்துருச்சு. இந்த நூனை என்ன செய்யணும்? காவோட தூக்கி போடணும். அப்போ ஹே நூன் ஜெருக்கின் இலாஹின், ஒரு நூன் மிச்சம் இருக்கும். நூன் அல்சர்னா இலாஹின்னா. ஏன் ஒரு நூன் மிச்சம் இருக்கும்? இந்த டபுள்யூ வந்தால் என்ன அர்த்தம்? ரெண்டு ரூபா காயின்ஸு. ஒரு ரூபாய்க்கு முதல்ல கொடுத்துட்டோம்னா ஒரு ரூபா மிச்சம் இருக்கும். அப்போ ஹேயோட நூனை சேர்த்தோம்னா ஹே நூன் ஜெர்கின் நூன் அல்சர்னா இலாஹின்னா சின் சர்ச்சி இலாஹின்னா. ஒன்றும் இல்லை, இந்த மலிக்கின்னாச்சி சொன்ன மாதிரி தான் இலாஹின்னாச்சி. எழுத்து தான் மாறும், அழிவெழுத்து மாறுது. அங்கே மைம் சர்மா இருக்குது, லாம் சல்லி இருக்குது. இங்கே அல்சரி லாமல் சர்லா இருக்குது இலா. இங்கே ஹேனுஞ்செருக்கின் இருக்குது இலாஹின். அங்கே காவுஞ்செருக்கின், இங்கே இலாஹின். நூனல் சர்னா டின் சர்ச்சி இலாஹின்னாச்சி, அவ்வளோதான். இதுக்கு மேலே என்ன சொன்னாலும் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொன்னாலும் அதே தான் நான் சொல்லணும், நீங்கள் தான் புரிஞ்சுக்கிறணும். இப்போ என்ன படிக்கிறோம்? மலிக்கின்னாச்சி இலாஹின்னாச்சி, மலிக்கின்னாச்சி இலாஹின்னாச்சி, வேறு ஒன்றுமே இல்லை. இந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப சின்ன சின்னதாக தான் எல்லாம் வச்சுருப்பான். ஆனால் அதே மாதிரி தான் நான் இவ்வளோ காலம் கூட புரியலை. நம்ம வந்து முப்பது சுத்துக்குனாலும் ஒன்றாந்து சுத்துக்குனாலும் சின்ன சின்ன வார்த்தையாக தான் கொடுக்குறோம் அல்லாஹ். அப்போ என்ன, நம்மளுக்கு வந்து அது இலகுவாக இருக்கட்டும்னு அல்லாஹ் என்ன செஞ்சுருக்கான், ஏற்கனவே முடிவு பண்ணி வச்சுருக்கான். அதனால தான் ரசூலா என்ன சொல்கிறாங்க, அரபு வந்து அரபு வார்த்தையை வந்து நீங்கள் பிரியப்படுங்க, நான் பிரியப்பட்டேன், அல்லாஹ் என்ன அரபுல தான் பேச வச்சான், அரபு நாட்டில் பிறக்க வச்சான், வாழ வச்சான்னு சொல்கிறாங்க ரசூலா. அதனால ரசூலா சொல்கிற நம்ம என்ன செய்யணும், கடைப்பிடிக்கணும். சரி, இன்ஷா அல்லாஹ் முடிச்சிடணுமா? ஆமாம். ஆ சரி. யா ரப்பு, எங்களுக்கு இன்றைக்கி பாடம் சொல்லி கொடுத்த ரஹ்மானே, அதை எல்லா மக்களும் நல்லபடியாக படித்து ப கேட்டு அதன்படி அவங்க இபாதத் செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கியல்லா. ரப்பி ஜிதினி இல்லமா. அப்புறம் உலக கல்வியும் ஆன்மீக கல்வியும் தாடாலான்னு என்ன சொல்லி கொடுத்தேன் போன வாரம்? அல் ஃபத்தாகு. அல் ஃபத்தாகுனா வெற்றி அளிப்பவன். அல் ஃபத்தாகு அல் ஃபத்தாகுன்னு உங்கள் பிள்ளைங்களுக்கும் படிக்கிற பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுங்க. அல் ஃபத்தாகுனா முதல்ல என்ன செய்யணும், செலவாக சொல்லணும். அந்த பிள்ளைங்களுக்கு வந்து க உலக கல்வியும் ஆன்மீக கல்வியும் எங்களுக்கு ரஹமத்தாக்கி வரல, அதை வெற்றியை கூட இல்லான்னு உங்கள் பிள்ளைய சொல்லி கொடுத்து அல் ஃபத்தாகு அல் ஃபத்தாகுன்னு சொல்லி நீங்கள் சொல்லி கொடுத்து அந்த பிள்ளைகளையும் சொல்லி கொடுங்க. அல்லாஹ் என்ன செய்வானா, வெற்றியை கொடுப்பானா. அதனால் வீட்டில் உள்ள பிள்ளைங்களுக்கு அது செய்யுங்கன்னு சொல்லலாம். நீங்களும் அல் ஃபத்தாகு அல் ஃபத்தாகு அல்லா நான் ஓதுறேன், எனக்கு வெற்றி கூட அல்லான்னு சொல்லி கேட்டு ஓதுங்க. சரி, பாலஸ்தீன மக்களுக்கும் காசா நாட்டு மக்களுக்கான துவா செய்யுங்க, எனக்கான துவா செய்யுங்க, நான் உங்களுக்கான துவா செய்கிறேன் இன்ஷா அல்லாஹ்.
வேறு ஒன்றும் இல்லை. வாய் நல்ல ஹிதாயத்தையும் நல்ல ஆப்பியத்தையும் சலாமத்தையும் அழகான பொறுமையும் ஓதக்கூடிய பாக்கியத்தையும் குரானை வந்து மனசில் வசந்தமாக்கி வல்லா. ஆமீன் ஆமீன். அல்லாஹும்ம ரப்பனா ஆத்தினா பித்துன்யா ஹசனத்தன் வஃபில் ஆகிரதி ஹசனத்தன் வக்கினா அஸாபன்னார். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். ஆமீன்.